உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்கும், அப்ப அந்த ஆகஸ்ட் மாதத்துல கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப ரிஷபத்துல செவ்வாய் பகவான், குரு பகவான், சிம்மத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம், மீனத்தில் ராகு பகவான். இப்ப இந்த கிரக அமைப்புகளாகப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதற்கு முன்னதாகவே உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கிறேன். குரு பயிற்சி, சனி வக்ரம், சனி பயிற்சி, மாத பலன்கள் நிறைய போட்டு வந்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒரு சிலர் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் போயிடுறீங்க. ஏதோ அசால்ட்டாக இருந்திருக்கலாம், இல்லை வந்து அவங்க கொஞ்சம் ஞாபகம் மறதியாக போயிருக்கலாம். அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணால் இன்னுமே நல்லாயிருக்கும். நன்றி. இப்போ வந்து நாம் இந்த துலாம் ராசியை பற்றி பார்க்கலாம். துலாம் ராசிக்கு வந்து உங்களுடைய ராசி அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது பதினொன்னாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்ப நம்மளுடைய ராசி அதிபதி நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் மட்டும்தான் நாம வந்து திருப்தியாக இயங்க முடியும். அப்ப நாம இயங்குவதற்கு எல்லா விதத்திலையும் சப்போர்ட் பண்ணி ஒரு தைரியத்தை கொடுத்து ஒரு தன்னம்பிக்கை கொடுத்து இயங்க வைக்கும். அப்ப நம்மளுடைய ராசி அதிபதி நல்லா இருக்கிறார். நம்ம ராசி அதிபதிக்கு வீடு கொடுத்த அந்த சூரிய பகவானும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அவரும் ஆட்சி பெறுகிறார். இது ரெண்டாவது நல்ல விஷயம். அப்ப பதினொன்னாம் இடத்துல பதினொன்னாம் இடத்து அதிபதியே ஆட்சியாவது உங்களுக்கு ரொம்பவுமே முக்கியமான திருப்தியான நல்ல விஷயம். ஏன்னா அது யாருன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் அப்படிங்கிறது நவ கிரகங்களின் அரசன். அப்ப அந்த சூரிய பகவான் நினைத்தால் மட்டும்தான் நம்மளை உயரத்துல உட்கார வைக்க முடியும், நமக்கு நல்ல அந்தஸ்தை கொடுக்க முடியும், நல்ல செல்வாக்கை கொடுக்க முடியும், நம்மளை செல்வந்தராக்க முடியும். அப்படிப்பட்ட சூரிய பகவான் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்து அதிபதியான அந்த சூரிய பகவான் அங்கே ஆட்சி பெறுகிறார். அந்த ஆட்சி பெறதுனால கண்டிப்பாக அந்த பதினாறாம் தேதிக்கு மேல நீங்க சூப்பரா வரப்போறீங்க. உங்களுடைய எந்த காரியத்தை நீங்க எடுத்தாலும் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டது கண்டிப்பாக தடைகளாகப்பட்டது உடைந்து ஒரு நல்ல பொசிஷன் உங்களுக்கு கொடுக்க போகிறது.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகளிலிருந்து நான் வெளியில வருவேனா அப்படின்னா இந்த சூரிய பகவான் பதினொன்னாம் இடத்துல ஆட்சி ஆவதனாலையும் உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் இந்த ரெண்டு யோகத்தாலையுமே நீங்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க துலாம் ராசிக்காரங்க. அப்ப துலாம் ராசிக்காரங்களுக்கு மாற்றம் அப்படின்னா நீங்க வேலை செய்யறதுல மாற்றம் வரும், உங்களுடைய உழைப்புல பெரிய மாற்றம் வரும், உங்களுடைய பிசினஸ்ல மாற்றம் வரும், நீங்க நடந்துட்டு இருக்கிற வாழ்க்கையில நடத்திட்டு இருக்கிற வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும், உங்களுடைய நண்பர்களால் மாற்றம் வரும், உங்களுடைய உறவினர்களால் மாற்றம் வரும். அப்போ இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்து நம்ம எந்த பாதையில போகணும், எதை இப்ப செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற தெளிவு நம்மளுக்கு கொடுக்கும். அப்ப அந்த சூரிய பகவான் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால இப்ப வந்து நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கலந்து ஆராய்ச்சி பண்ணி முடிவெடுக்கிறதுக்கு ஒரு நல்ல திருப்தியை கொடுக்கும். அப்ப நல்ல முடிவெடுப்பீங்க, உங்களுக்கு முடிவுல எந்த தவறும் வராது. நீங்க பிசினஸ் பண்றீங்கன்னா அந்த பிசினஸ்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் இப்ப திருப்தியாக இருக்கும். ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம், இந்த முடிவு சரியா தப்பா அப்படின்னு குழப்பம் உங்களுக்கு வேண்டாம். நீங்க எடுத்த முடிவுனால கண்டிப்பாக அதுல லாபம் தான் இருக்கும், சக்சஸா இருக்கும், முன்னேற்றம் தான் இருக்கும். எந்த ரூபத்தில கீழே போவதற்குண்டான வாய்ப்பே இல்லை. இது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலேயே செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இணைஞ்சிருக்கிறாங்க. எட்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சு ஏழு உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை அந்த செவ்வாய் பார்க்கிறாரு. அந்த செவ்வாய் ஆகப்பட்டது உங்களுக்கு ஏழாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாங்க. அப்ப ரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் அந்த செவ்வாய் அப்படிங்கிறது திருமண காரணத்துக்கு ரொம்ப முக்கியமான கிரகம். ஜாதகத்துல ஒரு கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் எதுனா செவ்வாய் பகவான் தான். அதே சமயத்துல சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கலஸ்திர காரகம். ஒரு குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தேவை. அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது பெண்களையும் குறிக்கும், ஆண்களையும் குறிக்கும். அந்த ரெண்டு கிரகங்களும் இப்ப அருமையா இருக்குது உங்களுக்கு. அப்ப அந்த சுக்கிர பகவான் பதினொன்னாம் இடத்துல இருப்பது யோகம். அந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்ப்பதும் யோகம். அப்ப இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெண் பார்க்கலாம், மாப்பிள்ளை பார்க்கலாம். இது எல்லாமே நல்ல முறையில முடியிருக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாசத்தை விட்டு அடுத்த மாசம், அதுக்கு அடுத்த மாசத்துல நீங்க பேசி திருமணங்கள் செய்யலாம்.
அப்ப உங்களுக்கு குருபலன் இல்லைன்னா கூட உங்களுக்கு எதிர்பால் இனத்தவருக்கு குருபலன் இருந்தால் தாராளமாக அந்த திருமணங்கள் செய்யலாம். அப்ப நீங்க பேசி வச்சதோ நீங்க சொல்லி வச்சதோ உங்களுடைய காதல் திருமணங்களோ இந்த பீரியட்ல கண்டிப்பாக கைகூடி வரும். அப்ப சனி பகவானும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு எதிரிகளை அழிச்சிருவார். நீங்க போகக்கூடிய ரூட்ல எதிரிகளை கண்டிப்பாக வர விடமாட்டாரு. அப்ப இதற்கு முன்னாண்ட உங்களை காரியம் செய்வதற்கு தடுங்கலாக இருந்தவர்களும், உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டவங்களும், உங்கள் உங்களுடைய வளர்ச்சியில நீங்க நல்லா இருக்கிறீங்கன்னா அதை பார்த்து திருஷ்டிப்பட்டவங்களும், அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றமாகப்பட்டது எந்த விதத்துல தடுங்கலா இருந்தாலும் இந்த சனி பகவான் ஆகப்பட்டது ஆறாம் இடத்துல இருந்து அதையெல்லாம் அழிச்சு கொடுத்துருவாரு. இப்ப வக்கர கதியில் இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் வேகத்துல செயல்படுவாரு. இதற்கு முன்னாண்ட நீங்க செயல்பட்டு விட்டுட்டு போன காரியங்களையும் இந்த பீரியட்ல எடுத்து செய்ய சொல்லுவாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க கவலையே பட வேண்டியதில்லை. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல பொசிஷனுக்கு வருவதற்கு சூரிய பகவானும் சப்போர்ட்டு, சுக்கிர பகவானும் சப்போர்ட்டு, இந்த ரெண்டு கிரகங்கள் சப்போர்ட்டாக இருப்பதே மிகப்பெரிய யோகம். இது போக பாத்தீங்கன்னா அந்த இருபத்தி அஞ்சாம் தேதி சுக்கிர பகவானாகப்பட்டது பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாங்க. உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு நீச்ச கதியில வர்றாங்க. அப்ப நீச்ச கதியில வரும்போது என்ன ஆகும்? குடும்பத்துல பிரச்சனைகள், சோதனைகள், சங்கடம், சலிப்பு, ஒரு நல்ல நிம்மதி இல்லை, இந்த மாதிரி பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் அந்த சுக்கிர பகவானையும் அந்த கேது பகவானையும், அந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து நீங்க எடுக்கக்கூடிய முடிவுல பிரச்சனைகளோ குழப்பங்களோ தடுமாற்றங்களோ கண்டிப்பா கொடுத்துருக்கும். இந்த சுக்கிர பகவானையும் அந்த கேது பகவானையும் குரு பார்க்கிறார், சுபகிரகமான குரு பார்க்கிறார். அந்த குரு பார்க்கும்போது கேது தன்னுடைய தோஷத்தை செய்ய இயலாது, சுக்கிரனும் தன்னால் கெட்டது செய்ய இயலாது. அப்ப ரெண்டு பேருமே நல்லதை தான் பண்றாங்க, உங்களுக்கு நல்லது தான் நடக்குது, தைரியமாக இருங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல வளர்ச்சியையும் நல்ல முன்னேற்றத்தையும் சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தையும் கண்டிப்பாக கொடுப்பாரு. நீங்க நல்லா இருப்பீங்க. அப்ப அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது நீங்க எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலையில இருந்தாலும் தட்டி எழுப்பி உங்களை வந்து பார்க்க போன வாழ வச்சிருவாரு. தைரியமாக இருங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப நான் சொன்ன பதிவு, நான் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போக அந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல அவங்க இந்த ஞாபக சக்தி நல்லா இருக்கும். அந்த புதனும் சுக்கிரனும் இணைவதால் நீங்க வந்து எந்த கோர்ஸ் நீங்க முடிவு பண்ணாலும் அது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.
ரெண்டாவது, நீங்க ஃபாரின் போய் படிக்கணும்னு நினைச்சாலும் படிக்கலாம். உங்க அப்பா அம்மா கடன் பட்டாது உங்களை வந்து படிக்க வச்சிருவாங்க. அப்போ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சீனியர் சிட்டிசன்ஸுக்காகப்பட்டது இந்த பீரியட்ல நல்லது நடக்கும். நீங்க பொறுமையாக இருந்து நிதானமாக இருந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லதை செயல்படுத்திக்கோங்க. டோட்டலாக பார்த்தா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணும். அதனால அந்த ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்க தெரிஞ்சவங்ககிட்ட பாருங்க, உங்க குடும்ப ஜோசியர்கிட்ட பாருங்க. இல்லைன்னா இந்த நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.